Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு dinner recipe தான். அதுக்கு சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு side dish paneer butter masala தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல நம்ம மசாலாலாம் வதக்கி அரைக்கணும். அது மாதிரி இப்போ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு முதல்ல கடாய் வச்சுருக்கேன் பாருங்கள். கடாய் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய், கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். அடுத்து கொஞ்சமாக உப்பு கலந்துட்டு 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். அதை சின்ன க்யூபாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் பிடிக்குமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வறுத்தெடுத்துக்கலாம். சும்மா லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப வறுத்திங்கன்னா ஹார்டாயிரும். அதனால் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி வறுத்தெடுத்துக்கலாம். அவ்வளோதான், வதக்கியாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. 1லேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட. அதே எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 2 துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம கையில் ஒரு கையளவுக்கு முந்திரி பருப்பு, அடுத்து சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டு. இதையே வதக்கிடுவோம். நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. நல்ல பேஸ்ட் வந்து வலுவலுப்பாக கிடைக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே கொஞ்சம் வேக விட்டு வதக்கிக்கலாம். அப்போ தான் அந்த நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா வலுவலுப்பாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் திரி திரியாக அப்படியே ஒரு குருணை குருணையாக இருக்கிற மாதிரியே இருக்கும் பார்த்திங்களா. அந்த மாதிரி இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக வதக்கிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். ஆறட்டும். சப்பாத்திக்கும் பார்த்திங்கன்னா மாவு முன்னாடியே பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா நான் ஒரு பொருள் ஒன்று வாங்கினேன் பார்த்திங்களா. இது என்ன அது அப்படின்னு யோசிக்க வேணாம். இங்கே பார்த்தீங்களா, அருமையாக ஒரு ஸ்டீலில் கட்டிங் போர்டு ஒன்று வாங்கினேன். எனக்கு ரொம்ப நாளாக இந்த கட்டிங் போர்டு வந்து வாங்கணும்னு ஆசை, அதான் வாங்கினேன். ஏன்னா எப்பயுமே நம்ம உட்டனில் வாங்கி வைக்கிறது என்னென்னா சீக்கிரம் சீக்கிரம் அந்த கலர் மங்கி போயிடுது. சில நேரம் வந்து ரொம்ப நாள் ஆனதுமே அது என்ன கீழே விழுந்துச்சா, விழுந்து அப்படி ரெண்டுமே தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. சரி, ஸ்டீலில் இருந்தால் நம்ம சப்பாத்தி தேய்க்கிறது, பரோட்டா போடுறதுக்கு, பூரி தேய்க்கிறதுக்கு, இதெல்லாம் மாவு இதுலேயே பிசையலாம். இதுலேயே பிசைஞ்சிட்டு இதுலேயே தேய்ச்சி எடுக்கலாம், காய்கறி வெட்டிக்கலாம். அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். இப்படி வச்சிட்டோம்னா அது விலகாமல் அப்படியே நிற்கும் ஒரே இடத்துல. நம்ம கவுண்டர் டாப் மேலே இப்படி போட்டோம்னா அது பாட்டு நிற்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சப்பாத்தி தேய்க்கிறதுக்காக இதுவும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது வெயிட்டாக இருக்கும்னு நினைப்போம், ஆனால் வெயிட்டே இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்குது. தேய்க்கிறதுக்கும் நல்லா இருக்கும்ல, அவ்வளோ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல. நம்ம சப்பாத்தி பலகை வாங்கி வைக்கிறத விட இது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கவுண்டர் டாப்பில் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் இருக்குது, நல்லா அகலம். இதுவே நம்ம ஃபேமிலிக்கு, இது வந்து நம்ம குடும்பத்துக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். இதோட பெரிய சைஸ் இருக்குது, இதோட குட்டி சைஸும் இருக்குது. நான் வாங்கின சைஸ் இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா 50க்கு 39 சைஸ் இது. நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். உங்களுக்கு வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் வீடியோ ப்ளே ஆகும் பார்த்தீங்களா, அதில் கூட ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா கூட இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து வியூ ஆகும். சரியா, அது நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா ரேட்டு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி நான் பார்க்குறேன். இதே நான் 2 மாதமாக வந்து ஆட் டு கார்ட் கொடுத்து வச்சு அப்போ ஒரு விலையாக இருந்துச்சு, நான் வாங்குறப்போ ஒரு விலையாக இருந்தது, இப்போ ஒரு விலையாக இருக்குது. அதனால நான் கரெக்டான ரேட்டு சொன்னால் நீங்கள் அவ்வளோதானே சொன்னீங்க, அங்கே அவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்களே நினச்சிக்குவீங்க இல்லையா? அதனால நீங்கள் வந்து ரேட் அந்த டைமில் உங்களுக்கு எந்த ரேட் காட்டுதோ அதை பொறுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்குது. நான் கூட வந்து எப்படி இருக்குமோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக தான் இருந்துச்சு. வரவும் நல்லா இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மெலிசாக நல்லா இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். அமுத்துனாலும் அமுந்தலை, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. எனக்கு வந்து பர்சனலாக என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க. உட்டனில் வந்து நான் வந்து எப்போ பாரு வாங்கிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் கூட தாங்க மாட்டேங்குது. அதனாலயே எனக்கு வந்து இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். என்னென்னா கழுவி இதை வந்து நல்லா நம்ம சோப்பெலாம் போட்டு கழுவி எடுத்து வைக்கலாம். உட்டனில் வந்து அந்த மாதிரி போட்டோம்னா அதில் கரை பிடிச்சிக்குது. ரொம்ப நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த உட்டு பூரா ஒரு மாதிரி கலர் மங்கி போய் கரை பிடிக்கிற மாதிரி ஆயிடுது. இதுனா அப்படி இருக்காது நமக்கு. நம்ம அழகாக நம்ம பாத்திரம் கழுவுற மாதிரி கழுவி நீட்டாக எடுத்து வச்சுட்டோம். இது கழுவ கழுவ அழகாக தான் இருக்கும். அதனால பிரச்சனையே இல்லை. எல்லாரும் வாங்குறது தாராளமாக வாங்கிக்கலாம், நல்ல பொருளாக தான் இருக்குது. இதில் தான் சப்பாத்தி தேய்க்க போகிறேன். இந்த டப்பா பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நான் வந்து ஹோம் சென்டரில் வாங்கினேன். நீங்கள் ஹோம் சென்டர் வெப்சைட்டு கூட இருக்கு இல்லையா, அங்கே போய் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம இதில் தேய்க்க நம்ம எப்பயும் தேய்க்கிற மாதிரி தான். சரி, ஆன்லைனில் சரி ஆயில் போட்டாலும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். நல்லா வலுவலுன்னு இருக்கு. வாவ். கட்டிங் நம்ம காய்கறியெல்லாம் இதில் வச்சு இப்படி கட் பண்ணுறப்போ கோடு கோடாக விழுகும். அது ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை. எப்படி இருந்தாலும் கொஞ்ச நாள் ஆக ஆக பாத்திரங்கள் எல்லாம் கோடு விழுகிறதுலாம் சகஜம் தானே. ஆனால் ரொம்ப நாளைக்கு வச்சுருப்போம் இல்லையா, என்ன ஒரு கட்டையை 2 வருஷம் இப்படி வச்சுருக்கோம், 2 வருஷம்லாம் தாங்காது, ஒரு வருஷம் 1.5 வருஷம் இப்படி வச்சுருக்கோம் அப்படின்னாலும் இதை ஒரு 5 வருஷம் இப்படி கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஸ்டீல் வந்து நம்ம எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து. நம்ம வீட்டுங்கெல்லாம் கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா 20 வருஷம் முன்னாடி வாங்கின கடாயெல்லாம் இன்னும் இருக்குது. ஸ்டீல் எதுவும் ஆகாதுல, அது பாட்டுக்கு தானே இருக்கும். சூப்பராக இருக்குது. தேய்ச்சாச்சு, ரொம்ப நல்லா இருக்குது. தேய்க்கிறதுக்கு வந்து சாஃப்டாக இருக்குது. நம்ம பலகையில் தேய்க்கிறத விட இதில் தேய்க்கிறதுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அதுவும் இது இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கட்டை, இந்த உருண்டை எனக்கு பிடிச்சிருக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு மீதிக்கு வந்து நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு கூடவே ஒரு வெங்காயம் சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக தேவையில்லை. அது கூடவே பார்த்திங்கன்னா இப்போ மசால் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அடுத்து மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன். இதை வந்து கலக்கிடுவோம். நல்லா கலந்ததுக்கப்புறமா அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். வதக்கி ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா இப்போ நல்லா சேர்த்து கலந்து விட்டுருவோம்.
நல்லா கலந்ததுக்கு அப்புறமா சும்மா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த ரெஸ்டாரண்ட்டில் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் சாப்பிடுவோம் பார்த்திங்களா, அந்த டேஸ்ட் வரும். அதனால் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கிட்ட நீங்கள் எந்த அளவுக்கு கிரேவி செய்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இதுக்கு மேலே அதிகமாக தேவையில்லை. ஏன்னா பன்னீர் வந்து 200 கிராம் தான் போட்டிருக்கோம். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி போதும். நல்லா கொதிக்கட்டும், அப்புறமா பன்னீர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்ல பக்குவம் வந்து கிரேவி பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா பன்னீர், அதை சேர்த்துடலாம். அவ்வளோதான், பன்னீர் சேர்த்தாச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அப்படியே மேலே தூவிட்டு அப்படியே கசூரி மேத்தியும் பாருங்கள் அப்படியே மேலே தூவி விட்டுறலாம். இவங்களை போட்டால் தான் அப்படியே ஜம்முன்னு மணக்குது. அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். ஒரே ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், paneer butter masala அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் கூட சாப்பிட்லாம். நீங்கள் கோதுமை சப்பாத்திலாம் இந்த மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா அருமையாக சாப்பிடலாம். கோதுமை பரோட்டா இந்த மாதிரிலாம் செஞ்சப்போ இது செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வேறு லெவலுங்க பாருங்கள். கிரேவி பக்குவமும் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அஸ்மாக்கு வந்து டின்னர் பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலாவும் சப்பாத்தியும் தான் நைட்டு டின்னருக்கு. என்ன அஸ்மா? சப்பாத்தியும் paneer மசாலாவும் கொடுத்து விட்டாச்சு அஸ்மாக்கு. மீதி இருக்கிற சப்பாத்தியை நம்ம போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த கட்டிங் போர்டு வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். வீடியோவிலையும் டிஸ்பிளேயில் வந்து அந்த இது வரும், அந்த ப்ராடக்ட் அப்படின்னு ஒன்று வரும். அதை தொட்டிங்கனாலும் இதோட லிங்க்குள்ளே உங்களுக்கு போயிடும். நீங்களும் உங்களுக்கு ரேட் என்னென்னு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க.